வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். கிளிநொச்சியிலும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு. இந்த நாட்டில் உறுதியான தலைவர் இல்லை, சிவநேசதுரை சந்திரகாந்தன் தெரிவிப்பு. சனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை செயல்படுத்துவதில் தீவிரம், மாவட்டந்தோறும் அலுவலகம் அமைக்கும் நடவடிக்கை. யாழ்ப்பாணத்தில் குழந்தையை பெற்றெடுத்த பதினைந்து வயது தாய் மாயம். கடைசி பனிப்பாறையையும் இழந்தது வெனிசுலா. ஐநா சபையில் பாலஸ்தீனத்தை உறுப்பினராக்கும் தீர்மானத்துக்கு ஆதரவாக இந்தியா ஆதரவு. விரிவான செய்திகள். கிளிநொச்சி கந்தசுவாமி கோயில் முன்றலில் முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்று பதினொன்றாம் திகதி பகல் ஒரு மணியளவில் நடைபெற்றது. கிளிநொச்சியில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் இந்நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வருடந்தோறும் கிளிநொச்சி கந்தசாமி ஆலயம் முன்பாக முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை முன்னிட்டு கஞ்சி வழங்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நாட்டில் உறுதியான எதிர்பார்ப்பு இல்லாத திட்டத்தோடு இருக்கின்ற தலைவர்களை தற்போது காண முடியாது இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையில் மீண்டும் சனாதிபதி தேர்தலில் சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க போட்டியிட்டால் அவரை வெல்ல வைப்பதற்கான ஆலோசனைகளை செய்து கொண்டிருக்கின்றோம் என இராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் இன்று பதினொன்றாம் திகதி இடம்பெற்ற மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் காலநிலைக்கு சீரமைவான நீர்ப்பாசன திட்டம் தொடர்பான முன்னேற்ற மீளாய்வு கூட்டம் மற்றும் சனாதிபதியின் உரிமைய தொடர்பான திட்டம தொடர்பான கூட்டத்தில் பங்கேற்றிய இராஜாங்க அமைச்சர் கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். தமிழ் தேசிய பரப்பில் தமிழ் மக்களுக்கு அரசியல் செய்யும் எக்கட்சியும் சனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இணைந்தாலும் அவர்களுக்கான சம அங்கீகாரம் கொடுத்து தொடர்ச்சியாக சனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை செயல்படுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என கிழக்கு மாகாண சனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்தார். சனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மன்னார் மாவட்ட அங்கத்துவ கட்சிகளில் ஒன்றான E P R L F கட்சி அலுவலகத்தில் கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் எஸ் ஆர் குமரேஸ் தலைமையில் மன்னாரில் மாவட்ட குழு அமைக்கும் நடவடிக்கை இடம்பெற்றது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், சனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் செயலாளர் நாகலிங்கம் ரட்னலிங்கம் மற்றும் அங்கத்துவ கட்சிகளின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே கிழக்கு மாகாண தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு முரண்பாடுகளுக்கு மத்தியில் இருந்த போராட்ட இயக்கங்கள், மதவாத கட்சிகள் எல்லாம் இணைந்து ஒன்றிணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கியது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாகிய காலத்திலிருந்து இன்று வரை தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பல கட்சிகள் வெளியேறியது, சில கட்சிகள் உள்ளே நுழைந்தார்கள்.
எப்படி இருந்தாலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டு வந்தது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் தமிழரசுக் கட்சி வெளி ஏறியதைத் தொடர்ந்து மீதமிருந்த தமிழீழ விடுதலை இயக்கம், தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகம் ஆகியவை இணைந்து ஏற்கனவே வெளியேறிய ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, சனநாயக போராளிகள் கட்சி மற்றும் தமிழ் தேசிய கட்சி உட்பட ஐந்து கட்சிகளும் இணைந்து சனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற பெயரில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் இன்று வரை செயல்பட்டு வருகிறோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்பது தேர்தல் திணைக்களத்தில் ஓர் அரசியல் கட்சியாக பதிவு செய்யப்பட்டிருந்தது. கடந்த காலங்களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இயங்குவதைப் போல் அல்லாமல் தற்போதைய சனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கிற பெயரில் ஒரு கட்டமைப்புடன் நாங்கள் இயங்கிக் கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் சனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஒரு நிறைவேற்றுக் குழு இருக்கிறது. நிறைவேற்றுக் குழு எடுக்கின்ற முடிவு தான் இறுதி முடிவாக இருக்கும். இவ்வேளையில் தற்போது சனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் செயல்பாடுகளை மாவட்ட ரீதியாக நாங்கள் விஸ்தரித்து கொண்டு வருகிறோம் என்றும் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்தார். வெனிசுலா தேசம் தனது கடைசி பனிப்பாறையையும் இழந்துவிட்டது. அந்த நாட்டின் ஆண்டிஸில் உள்ள சியரா நெவாடா டி மெரிடா மலைகளில் காணப்படும் ஹம்போல்ட் பனிப்பாறை மிகவும் சிறியதாக மாறிவிட்டது. அது தற்போது எஸ் ஃபீல்ட் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. லா கரோனா என்றும் ஹம்போல்ட் பனிப்பாறை அறியப்படுகிறது. காலநிலை மாற்றத்தின் பாதிப்பு காரணமாக இது நடந்துள்ளது. இதன் மூலம் அண்மைய கால வரலாற்றில் அனைத்து பனிப்பாறைகளையும் இழந்த முதல் நாடாகி உள்ளது வெனிசுலா. இந்த சூழலில் காலநிலை மாற்றம் குறித்த பாரிஸ் உடன்படிக்கையை பார்க்க விரும்புவதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இதன் ஊடாக உலகளாவிய வெப்பநிலை ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸுக்கு மேல் உயர்வதைக் கட்டுப்படுத்தவும், அது மேலும் பனிப்பாறைகள் உருகுவதை தடுக்கும் என நம்புவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். வெனிசுலா தனது கடைசி பனிப்பாறையை இழந்தது குறித்து கிரையோஸ்பியர் கிளைமேட் இனிஷியேட்டிவ் அமைப்பும் உறுதி செய்துள்ளது. தென் அமெரிக்க தேசத்தில் எஞ்சியிருக்கும் ஒரே பனிப்பாறையான ஹம்போல்ட் பனிப்பாறை பனிப்பாறை என வகைப்படுத்த முடியாத அளவுக்கு சிறியதாகிவிட்டது என எக்ஸ் தள பதிவில் அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீனத்தை உறுப்பினராக சேர்க்கும் தீர்மானத்துக்கு ஆதரவாக இந்தியா நேற்று வாக்களித்தது. காசாவில் நடைபெறும் போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என ஐநா சபையில் கடந்த டிசம்பர் மாதம் தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. ஐநா சபையில் மொத்தம் உள்ள நூற்று தொன்னூற்று மூன்று உறுப்பு நாடுகளில் நூற்று ஐம்பத்து மூன்று நாடுகள் இந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களித்தன. பத்து நாடுகள் எதிராக வாக்களித்தன. இருபத்து மூன்று நாடுகள் ஓட்டெடுப்பில் பங்கேற்காமல் விலகியிருந்தன. ஐநா சபையில் பாலஸ்தீனம் தற்போது உறுப்பினராக சேர்க்கப்படவில்லை. அதற்கு பார்வையாளர் நாடு என்ற அந்தஸ்து மட்டும் வழங்கப்பட்டுள்ளது. ஐநா சபையில் தங்களையும் உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என பாலஸ்தீனம் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருகிறது.
இதற்கு ஐநா சபையில் உறுப்பினராக உள்ள நாடுகளில் மூன்றில் இரு பங்கு நாடுகளின் ஆதரவும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் ஒப்புதலும் தேவை. இந்நிலையில் ஐநா சபையில் உறுப்பினராக பாலஸ்தீனம் கடந்த ஏப்ரல் மாதம் மீண்டும் கோரிக்கை விடுத்தது. ஆனால் இஸ்ரேலின் நட்பு நாடாக இருக்கும் வீட்டோ அதிகாரம் உள்ள அமெரிக்கா இதற்கு தடை ஏற்படுத்தியது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.